அப்புறம் இங்கே வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை சாமி கும்பிட வரலங்கிறேங்க அந்த அம்மன் இருக்குது போயா போ போய் இருக்குற அம்மனை கும்பிடு புதுசா ஒரு பேர் சொல்லிடக்கூடாது

அவனுக்கு பசியத்த சும்மா கூச்சாபத்தோடு தடவுவா

சுப்பையாவா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சாரா கொஞ்சம் செகண்ட் மீட் பண்ணுங்கள் எவ்வளவு ஒர்க்குடா

நீங்க பேச மாட்டீங்க அவன் என்ன பேச மாட்டேங்கிறான் என்ன ஒரு போன நிம்மதியா பேசவுங்களா நீங்க நான் கேட்கிற ஒரு விவசாயம்